லட்சுமி,
என் மேல கோவமாத்தா? என் மேல கோவம் இல்லையே?
இல்லம்மா, உன் மேல எனக்கு எந்த கோவமும் இல்லை. இப்ப எனக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் உன்னை எப்படி காப்பாத்துறதுங்கிறதா. ஒண்ணு செய்யுமா, நீ கொல்லப்புறமா வா, நான் பின்பக்கத்து கதவை திறந்து வைக்கிறேன்.
என்னங்க என்னங்க என்னங்க, எழுந்துருங்க.
என்னடி
ஐயோ, லட்சுமியை காணுங்க.
என்னடி உளறுற?
ஆமாங்க, வீடு பூரா தேடி பார்த்தேன், லட்சுமியை காணுங்க.
லக்ஷ்மிய காணுமா?
ஆமா.
பாத்து மாமா, நீ இதுக்கெல்லாம் ஒண்ணும் வருத்தப்படாத. 2 நாளைக்கு மாமா சத்தம் போடுவாரு, அப்புறம் புள்ள கொட்டி நாய் போச்சுன்னா எல்லாம் சரியா போடும். இந்த பாரு, நீ போற இடத்துல நல்லா இருக்கணும். அவர் கூட சண்டை சச்சரவும் எதுவும் வச்சுக்காம சந்தோஷமா இருக்கணும்.
இதை ஒரு கையெழுத்து போடுங்க.
லக்ஷ்மி, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஒன்னிலே
இத பாரு, இனிமே நம்ம ரெண்டு பேருக்குள்ள இந்த சம்பிரதாயமான பதில்களே இருக்கக்கூடாது. ஒரு நல்ல குடும்பத்துக்கு முதல் லட்சணமே கணவன் மனைவிக்குள்ள ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. இப்ப சொல்லு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
நான் ஹாஸ்டல்ல இருக்கும்போது ஊர்ல இருந்து வாரத்துக்கு 5 லெட்டராவது வந்துகிட்டே இருக்கும். என் அப்பாவோ அம்மாவோ அத்தை பையனோ இப்படி யாராவது மாத்தி மாத்தி எழுதிக்கிட்டே இருப்பாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சியா, நேரத்துக்கு சாப்பிட்டியா, சாப்பாட்டில் நெய்ய சேர்த்துக்கிட்டியா, இப்படி எல்லாம் ஏதாவது எழுதிக்கிட்டே இருப்பாங்க. அப்போல்லாம் எனக்கு அது நியூசென்ஸா தெரிஞ்சிச்சு. இப்போ ஒரு வாரமா எந்த லெட்டருமே வர்றதில்லை. எனக்குள்ள எதையோ இழந்துட்ட மாதிரி ஒரு தவிப்பு. எனக்காக உத வாங்கினாரு என் அத்தை மக பாண்டி. அவர் என்ன ஆனாரோங்கிற ஒரு கலக்கம்.
My dear sweetheart, என்ன இது சின்ன குழந்தை மாதிரி? வாழ்க்கைங்கிறது வரவும் செலவும் நிறைஞ்சதுதான். ஒரு புது உறவு கிடைக்கிறதுனாலே ஒரு பழைய உறவை நாம இழக்க போறோம் தான் அர்த்தம். பழசெல்லாம் நினைச்சு வருத்தப்படக்கூடாது. Come on, be cheerful.
Sir sir, குண்டம்மா வாந்தி எடுக்க சார்.
என்ன அவ வாந்தி எடுத்தா எனக்கு என்னடா?
வெறுமனே வாந்தி எடுத்தா பரவாயில்ல சார், உங்க பேரை சொல்லிட்டு சொல்லிட்டு எடுக்கிறா.
ஏன்பா யார் பேர் சொல்லி வாங்கி இருக்கிறா?
இது எங்க குடும்ப விஷயம், இதுல எல்லாம் நீ தலையிடாத.
உங்க குடும்ப விஷயமா?
நம்ம குடும்ப விஷயம்டா.
எட்லா இருக்கு, எட்லா இருக்கு, எட்லா இருக்கு.
எல்லாரும் வரப்போற குழந்தைக்கு பேர் வைப்பாங்க, இவ வாந்திக்கே பேர் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காளே.
வாமா, அதான் எட்லா இருக்கு வந்துட்டார்ல. எட்லா இருக்கு.
ஐயோ,
ஆமா, பெரிய விஸ்வாமித்திரரு போஸ் குடுக்கறாரு. ஆறுதல் வார்த்தை சொல்லியா?
அடே, நான் ஒரு பாவமும் அறியாதவன்டா.
அப்படின்னா அந்த பொண்ணு எப்படி வாந்தி எடுக்கும்?
நான் என்ன சூரிய பகவானா, அவ என்ன குந்தி தேவியா பார்வையிலேயே குழந்தை படுறதுக்கு? டேய், உண்மையிலேயே நான் நிரபராதிடா.
எட்லா இருக்கு, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. 4 பேர் வச்சு பேசி முடிவு பண்ணுவோம்.
ஒருத்தன் சிக்கிட்டா போதுமே, உடனே கூடிருவீங்களே.
எட்லா இருக்கு.
அட நீ என்னம்மா 5-6 குழந்தைக்கு சேர்த்து மொத்தமா வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்க? வந்துட்டாங்களே, ஆபீஸ்ல வேலை பாக்குறாங்களோ இல்லையோ, அடுத்தவனை நல்லா வேவு பாருங்கடா.
என்னம்மா, என்ன விஷயம்?
எக்கிலா இருக்கு, எக்கிலா இருக்கு.
என்ன ஆச்சு?
இந்த பொண்ணு வாந்தி எடுக்குங்க, காரணம் கேட்டா ஹெட்ல இருக்க சொல்லுது. நீங்களே ஒரு நியாயம் சொல்லுங்க.
நியாயம் சொல்ற மூஞ்சிங்களடா இது.
ஏன் என் மூஞ்சிக்கண்ணா
நல்லா லாரியில மாட்டின பாத்திர மாதிரி இருந்துகிட்டு
சும்மா பேசாதீங்க. இந்த பொண்ணுக்கு வழி சொல்லுங்க.
இவ என்ன ஊருக்கு புதுசா வழி சொல்றதுக்கு? டேய், எல்லாருமா சேர்ந்து இப்படி செட்டப் பண்ணிட்டீங்களடா. டேய், நான் குடும்பஸ்தன்டா. என் பேர குழந்தைக்கு காது குத்தி 2 கம்மல் வாங்குறதுக்காக 2000 ரூபாய்க்கு லோன் போட்டிருக்கேன்டா. அதை கெடுத்துறாதீங்கடா.
இவளை விரட்டிட்டு அலையும் போது மட்டும் வீட்டு ஞாபகம் வரலையா? மாட்டிக்கிட்ட பின்னாடி வீட்டு ஞாபகம் வருது.
நான் மட்டுமா? எல்லாருக்குமே மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது. கெட்ட பின்னே ஞானின்னு பெரியவங்களே சொல்லிருக்காங்களே.
அது சரி, லோனு எவ்வளவு போட்டிருக்கீங்க?
2000 ரூபாய்க்கு.
அடுத்த மாசம் என்ன கல்யாணம்?
பொண்ணு யாரு?
குண்டம்மா. அது போகட்டும், கல்யாண செலவுக்காக ஒரு 1000 ரூபாய் கொடுத்து விடுங்க.
இது அநியாயம் இல்லையா?
எது அநியாயம்? உங்களுக்காக வாந்தி எடுத்த பொண்ணுக்கு நான் வாழ்க்கை கொடுக்குறேனே, இது அநியாயமா? இல்ல நியாயம் பேசுவோம்.
இவனுக்கிட்ட நியாயத்தை விட 1000 ரூபாயே மேலு. என் பேர குழந்தைக்கு ஒரு காதையே குத்திக்கிறேன்.
அப்ப இன்னொரு காது
அடுத்த வருஷம் குத்திக்கிறேன். காதை நான் ஓடியா போகுது.
பாண்டியா, நான் சொல்றத கேளு. இருக்கிற சொத்தை விக்கிறது பெருசு இல்ல. மறுபடியும் இதே மாதிரி ஒரு சொத்தை சம்பாதிக்கிறது சாமானியமான காரியம் நினைக்கிறியா?
தம்பி, எல்லா சொத்தையும் வித்துவிட்டு இந்த ஊரை விட்டே போற அளவுக்கு அப்படி என்ன கஷ்டம் வந்தது?
மாமா மகன் ஏமாத்திட்டாளேங்கிற மனசு கஷ்டம்னா.
வேண்டாத விஷயத்தெல்லாம் பேசாதீங்க. எனக்கு பட்டணத்துல வேலை கிடைச்சிருக்கு, நாங்க வேலை பார்க்க போறேன். இந்த சொத்தையெல்லாம் கவனிச்சுக்கிறதுக்கு சரியான ஆள் இல்ல, அதனாலதான் விக்கிறேன். உங்ககிட்ட வாங்குறதுக்கு பணம் இருக்கா?
பணத்தை பத்தி ஒண்ணு இல்ல தம்பி, உங்க மாமாவுக்கு தெரிஞ்சா என்னைய கொன்றுவார.
அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம், அதை நான் பாத்துக்கிறேன். மாமா, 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 எனக்கு வேலை கிடைச்சிருச்சு. நான் இந்த ஊரை விட்டு போக போறேன். மறுபடியும் நான் இந்த ஊருக்கு எப்ப வருவேன்னு இல்ல மாமா, நான் வரவே மாட்டேன். கடைசியா உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலாம்னு வந்தேன்.
அத்தை, 6 மாசமா இந்த ஊர்ல நான் ஒரு அனாதையா வாழ்ந்துட்டேன். காரணம் லட்சுமியை நான் ரயில் ஏத்தி விட்டேங்கிறதா. இன்னைக்கு நான் இந்த ஊரை விட்டே போறேங்கிறேன். எங்கேயாவது போய் நல்லா நாயேன்னு மாமா வாயில இருந்து ஒரு வார்த்தை கூட வரமாட்டேங்குது பாத்தீங்களா? நீங்களாவது கொஞ்சம் சொல்லுங்க அத்தை. மாமா, எனக்கு தாயும் கிடையாது, தகப்பனும் கிடையாது, எல்லாமே நீங்க தான்.
இருந்த சொத்தெல்லாம் ஒண்ணுக்கு பாதியா வித்தியே, அப்ப தெரியல நாங்க தான் தாயின் தகப்பன்னு. எதுக்காக வித்த?
வேலை கிடைச்சிருக்குன்னு போறேன். போற இடத்துல வேலை பிடிக்கலன்னா ஏதாவது வியாபாரம் செஞ்சு பொழைச்சுக்கலாம்னு தான்.
ஏங்க, அந்த புள்ள சொல்றதுல அர்த்தம் இருக்கு. ஒரு நல்ல வார்த்தை சொல்லிதான் அனுப்புங்களேன்.
மாமா, லட்சுமி நல்லா இருக்கணுங்கிற ஆசையில தான் நான் அந்த மாதிரி செஞ்சுட்டேன். என்ன மன்னிச்சிருங்க மாமா.
போற இடத்துலயாவது நல்லா இருப்பா.
நான் வரேன் மாமா, வரேன்.
பாண்டியா, எப்படிடா தாங்கிக்கிட்ட?
எதை மாமா, நீங்க கொடுத்த உதயவா?
இல்லடா, லட்சுமினால் ஏற்பட்ட ஏமாற்றத்தை எப்படிப்பா தாங்கிக்கிட்ட?
மாமா, இந்த உலகத்துல அழுகையை விட ஆறுதல் தரக்கூடிய விஷயம் வேற எதுவுமே இல்லை. நான் என் ஆசை தீர அழுதுட்டேன். இப்ப என் மனசு ரொம்ப லேசாயிடுச்சு. நான் வரேன் மாமா.
இப்ப நான் அழறேன்டா.
ஹலோ, என்ன இது?
மடி மீது தலை வைத்து விடியும் வரை தூங்குவோன்னு சொன்னாரே கவியரசு, அதனோட ஆரம்பம்.
அப்போ விடியற வரைக்கும் எழுந்திருக்கிறதா உத்தேசம் இல்லையா?
இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்கிறப்போ எந்த மடையனாவது மிஸ் பண்ணுவானா?
இந்த விளையாட்டெல்லாம் வேணாம், ஒழுங்கா எழுந்திருச்சு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க.
இதுக்கு எதுக்கு ட்ரெஸ் சேஞ்ச்?
இதுக்கு இல்ல, இன்னைக்கு நம்ம வெளியே போறோம்.
எங்க?
தீபாவோட டான்ஸ் ப்ரோக்ராம்க்கு.
எந்த தீபா?
ஷூ, நீங்க எல்லாத்தையுமே மறந்துடுவீங்க. நம்ம கம்பெனி கேலண்டருக்கு போஸ்ட் கொடுக்கல அந்த தீபா.
ஓ, அந்த தீபாவா?
நல்ல டான்சருங்க.
வேண்டாம் லட்சுமி, அங்கெல்லாம் போனா இந்த மாதிரி மடியில படுக்க முடியாது. தனித்தனியா சீட் கொடுத்துருவாங்க. அந்த கூட்டத்துல போய்
இந்த கதையெல்லாம் வேணாம், புறப்படுங்க.
வேண்டாம் லட்சுமி, எனக்கு பிடிக்கல.
எனக்கு பிடிக்குது, சொன்ன கேளுங்க, புறப்படுங்க. எழுந்திரிங்க. ம் ம்.